ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் எனக்கு பிடித்த சமையல் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த டைமில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன் இனி வந்து பொங்கல் வரப்போகுது இல்லைங்களா அதனால் வந்து எல்லாமே க்ளீன் பண்ணணுங்க ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த டைமில் ரொம்ப ஈஸியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க அதுக்காக வந்து ஒரே நாள் எல்லாமே க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டயர்டாக இருக்குங்க அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ரூமை நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக டக் டக்குன்னு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும் அதில் பெரிய டாஸ்கே என்ன அப்படின்னா கிச்சன் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க அதை வந்து ஃபர்ஸ்டே முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா மற்ற ரூம்லாம் க்ளீன் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க நான் வந்து கிச்சன் கிளீன் பண்ண போறேன் கிச்சன் க்ளீன் பண்ணுறதுனால காலையில் நேரத்திலே சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கிச்சன் கிளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம் செல்ஃபில் இருக்கிற ஷீட் எல்லாம் அது எங்கே கிடைக்கும் எத்தனை ரூபாய் இந்த மாதிரி எல்லாமே டீட்டெயில்டாக நான் ஷேர் பண்ண போகிறேன் ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்கு போகலாம் இப்போ கிச்சன் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாங்க நான் கிச்சன் வந்து ஓரளவுக்கு க்ளீனாக நீட்டாக தான் மெயின்டெயின் பண்ணுவேன் பட் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு அப்புறம் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் வருது அதாவது வந்து தீபாவளி வருது பொங்கல் வருது ஆடி பதினெட்டு இந்த மாதிரி வருது அப்படின்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம க்ளீன் இல்லைங்களா அதனால் வந்து ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணாமல் நீ நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால நான் ஓரளவுக்கு அப்படியே வச்சுருக்கேங்க இப்போ கிச்சன் கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த டைல்ஸ் எல்லாம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் க்ளீனிங் வீடியோ கூட உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் அதனால் இன்னைக்கு டைல்ஸ் எதுவும் க்ளீன் பண்ண தேவையில்லைங்க அந்த செல்ஃப் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும் அந்த பாத்திரம் ஃபுல்லாக எடுத்து வாஷ் பண்ணணுங்க அதே மாதிரி இங்கே ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும் அவ்வளோதான் அதே மாதிரி ஒரு குட்டி டிப் என்ன அப்படின்னா வெளியில் வந்து பாத்திரம் வாஷ் பண்ணுற மாதிரி இட வசதி இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் எல்லாமே வெளியில் கொண்டு போய் கூட வாஷ் பண்ணிக்கலாங்க வீட்டுக்குள்ளே வாஷ் பண்ணும்போது சிங்கும் ரொம்ப சின்னதாக இருக்கும் அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா கிச்சன் ஃபுல்லாக தண்ணி சிந்தின மாதிரி இருக்கும் அது ரொம்ப டேஞ்சர் அதனால நம்ம வெளியில் போய் வாஷ் பண்ணிக்கலாம் இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா பருப்பு பச்சை பச்சைப்பயிறு இந்த மாதிரி பருப்பு வகைகள் எல்லாமே நான் கம்மியாக தாங்க வச்சுருக்கேன் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் கடைக்கு போய் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறக்காக கொஞ்சமாக தான் எல்லாமே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேங்க இப்போ நம்ம வாஷ் பண்ண போகிற இல்லைங்களா ஃபஸ்ட்டு வந்து அந்த செல்ஃபில் எல்லாமே இந்த மாதிரி எடுத்து வெளியில் கொண்டு வந்திருக்கேன் இப்போ கிச்சன் வந்து டீப் க்ளீன் பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா காலையில் எட்டு மணிக்குள்ளேயே எல்லா வேலைகள் சமையல் வேலை ஃபுல்லாக முடிச்சிடுங்க அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து லன்ச் தனியாக டிஃபன் தனியாக செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்குங்க அதே உங்களுக்கு கொஞ்சம் டயர்டான மாதிரி இருக்கும் அந்த டைமில் நீங்கள் வெரைட்டி ரைஸ் ஒரு பொரியல் மட்டும் செஞ்சு வச்சுருங்க செஞ்சு வச்சுட்டு ஒரு எட்டு மணிக்குள்ளே எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு அந்த பாத்திரங்கள் எல்லாம் கொண்டு வந்து வெளியில் வச்சு தண்ணியில் ஒரு டைம் நனைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக இந்த மாதிரி வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு வச்சிடலாங்க வெயில் வரக்கு முன்னாடியே நம்ம இந்த மாதிரி எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா உள்ளே க்ளீன் பண்ணுறக்குள்ளே வெயில் இல்லைங்களா நமக்கு வந்து ரொம்ப இல்லாமல் இருக்குங்க ஸோ ட்ரை பண்ணி பாருங்க நீங்கள் கிச்சன்லேயும் ஒரு பத்து மணி வரைக்கும் வேலைகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாமே கொண்டு வந்து வெளியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிங்க அப்படின்னா ரொம்ப டயர்டாயிருங்க அப்புறம் ஷெல்ஃப் எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணும்போது ரொம்ப டயர்டாயிரும் அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா நான் சொன்ன இல்லைங்களா எட்டு மணிக்குள்ள எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு இந்த மாதிரி கொண்டு வந்து எல்லாமே நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியா இருக்குங்க செல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ற வரைக்கும் இது நல்லா வெயில்ல காஞ்சிரும் அதுக்கப்புறம் எடுத்து கொண்டு போய் நம்ம உள்ள வச்சிடலாம் நம்ம என்னதான் சிங்க்கில் உள்ளே வாஷ் பண்ணாலும் இந்த மாதிரி வெளியில் வச்சு நீங்கள் போது ரொம்ப நல்லா இருக்குங்க டக் டக்குன்னு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும் சிங்கில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு அஞ்சாறு இந்த மாதிரி பாத்திரங்கள் மட்டும்தான் போட முடியும் பட் வெளியில் வந்து நிறைய நம்ம இந்த மாதிரி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க அது ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா அது ஃபுல்லாக நம்ம வாஷ் பண்ணில இந்த ஸ்டாண்டும் கையோட கழுவி எடுத்து வச்சிடலாங்க இந்த ஸ்டாண்டு எங்கே கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லியிருக்கேன் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் இப்போ பாருங்கள் ஒரு எட்டரைக்கு ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒன்பதரைக்குள்ளே ஃபுல்லாக எல்லாமே வாஷ் பண்ணி வெயிலில் வச்சாச்சு இனிப்போ வந்து வீட்டுக்குள்ளே போய் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க வெயில் வந்தாலும் பிரச்சனை இல்லை எல்லாமே இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போய் எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் இப்போ இந்த ஷெல்ஃபில் இருக்கிற ஷீட் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்டேங்க கொஞ்சம் நல்லா தான் இருக்குது வாஷ் பண்ணி எடுத்து மறுபடியும் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன் இப்போ வந்து வேறு ஷீட் வாங்கியிருக்குங்க அது போடுறதுனால இதை எடுத்துகிட்டு நம்ம போட்டுடலாம் அதுக்கு முன்னாடி அந்த மெஷர்மெண்ட் வச்சு நம்ம அளந்து எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஷீட் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க ஒவ்வொருத்தர் வீட்டில் ஒவ்வொரு ஷெல்ஃப் ஒவ்வொரு சைஸில் இருக்கு இல்லைங்களா அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக மெஷரிங் டேப் வச்சு நல்லா அளந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டே கட் பண்ணிங்க அப்படின்னா அதாவது அங்கே ஒரு மாதிரி இங்கே ஒரு மாதிரி இருக்குதுங்க போடுங்க அதனால் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக அளந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம் இந்த பழைய ஷீட் ஃபுல்லாக நம்ம வெளியில் எடுத்துடலாங்க இப்போ எடுத்துட்டோம் அப்படின்னா கையோடு இது ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இது ஒரு டைம் தண்ணியில் வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க கீழே வந்து தண்ணி சிந்தோம் அப்படின்னா நான் வந்து ஒரு டவல் தண்ணியில் நனைச்சிட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டேன் இப்போ இந்த மாதிரி எல்லா ஷெல்ஃபுமே நம்ம வந்து ஃபுல்லாக கூட்டி எடுத்துக்கலாம் இப்போ நான் இன்றைக்கி கிச்சன் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னா நாளைக்கு பெட்ரூம் ஹால் அந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாங்க கிச்சன் க்ளீன் பண்ணுறதை கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா அதனால் அதுக்கு மட்டும் தனியாக ஒரு நாள் ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா மற்ற எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க ஏன் அப்படின்னா ஹால் பெட்ரூம்லேலாம் அதிகமான பொருட்கள் இருக்காது அதனால் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க கிச்சன் க்ளீன் பண்ணுறது மட்டும்தான் ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும் இப்போ நாலு செல்ஃபுமே நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி கூட்டி எடுத்துடலாங்க கூட்டி எடுத்துகிட்டு ஒரு டவல் தண்ணியில் நினச்சிட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி அதில் கொஞ்சமாக விம் லிக்விட் இல்லை அப்படின்னா கம்ஃபோர்ட் ரன்ல ஏதோ ஒன்று போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி தொடைச்சி எடுத்துக்கோங்க இந்த செல்ஃபில் எறும்பு தொல்லையாக இருக்குது அப்படின்னா சின்ன கட்பூரத்தை பொடி பண்ணி உள்ளே போட்டு அதுலேயும் வச்சு தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அதோடய வாசனைக்கு வந்து எறும்பு தொல்லை இல்லாமல் இருக்குதுங்க ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ இதே மாதிரி எல்லா செல்ஃபுமே நம்ம துடைச்சி எடுத்துடலாம் இதில் எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு காமிக்கணும் பாருங்கள் அந்த ஷீட் போட்டு கூட இந்த மாதிரி அழுக்கு வருது இல்லைங்களா அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா செல்ஃப் சீக்கிரமாக வேஸ்ட் ஆகிரும் செல்ஃப்க்காகவே தனியாக ஷீட் கொடுக்குறாங்க கடைகளில் பட் இது பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃப்ளோர் மேட் அப்படிம்பாங்க இல்லைங்களா இது வந்து ஸ்டார்டிங்கில் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண புதுசில் நான் வந்து கோலம் போடுறதுக்காக அதாவது பூவெல்லாம் கட்டி இந்த டிப்ஸ் எல்லாம் சொல்வேன் இல்லைங்களா அதுக்காக நான் இது வாங்கியிருந்தேங்க இப்போ இது எனக்கு தேவைப்படுறதில்ல அது வேஸ்ட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறக்காக ரெண்டு நாளைக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணி வெயில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க அதை நம்ம அளந்து எடுத்துட்லிங்களா அந்த மெஷினிங் டேப் வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி கட் பண்ணி எல்லாத்துக்குமே போட்டு விட்டுட்டேன் போனால் இந்த செல்ஃபுக்காக ஷீட் வாங்கினேன் இல்லைங்களா அது கூட கொஞ்சம் லேஸாக இருக்குங்க இது நல்லா இருக்குங்க நல்லா கெட்டியாக இருக்குது இது ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை நம்ம அப்படியே போட்டு மட்டும் விட்டுக்கலாங்க பட் ஷெல்ஃபுக்காக வாங்குகிற ஷீட் அப்படின்னா நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி ஒட்டி விடணும் அந்த மாதிரி இது தேவையில்லைங்க இந்த மாதிரி நம்ம அப்படியே போட்டு விட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்டிஃபாக இருக்குது பாருங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கூட வாங்கி நீங்கள் வந்து ரெண்டு பேர் கூட ஷேர் பண்ணிக்கலாங்க இது பெரிய சைஸில் இருக்கும் அவ்வளோ நமக்கு தேவைப்படாது இல்லைங்களா அதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுது அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி கூட வாங்கிக்கலாம் இல்லை அப்படின்னா பக்கத்தில் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் இப்போ இதெல்லாமே க்ளீன் பண்ணி முடிக்கிறக்குள்ளே டக்குன்னு க்ளீன் பண்ண மாதிரி இருக்குங்க பட் நான் க்ளீன் பண்ணுற கொஞ்சம் டைம் எடுத்து உள்ளே ஃபுல்லாக குப்பை அடிச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே அந்த பாத்திரங்கள் எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு இப்போ என்னென்ன பொருட்கள் இருந்துச்சோ எல்லாமே போட்டு வச்சுட்டு அந்த செல்ஃபில் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிவிட்டேங்க லாஸ்ட்டை உங்கள் கிட்ட காமிக்கிறேன் அது ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு கிச்சன் கவுண்டர் டாப் நம்ம க்ளீன் பண்ணிடலாங்க இந்த கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுற வீடியோ நிறைய ஷேர் பண்ணுறதுனால ஃபுல் டீட்டெயிலாக நான் ஷேர் பண்ணலங்க ஓரளவுக்கு காமிச்சிருக்கேன் என்னென்னு பாருங்கள் இப்போ இந்த கிச்சன் கவுண்டர் டாப்ல இருக்கிற வால் டைல்ஸ் வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அது ரொம்ப என்ன பிஸ்வஸ்பாக இருக்கு இல்லைங்களா அதனால் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டேங்க அந்த வீடியோ கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன் நீங்கள் பார்க்கல அப்படின்னு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள் இது ஃபுல்லாக ஒரு டைம் கூட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவி விட்டுடலாம் இது கிளீன் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க அதனால நான் ஃபுல்லாக காமிக்கலைங்க என்ன அப்படின்னா கொஞ்சமாக தண்ணியில் விம் லிக்விட் இல்லை பேக்கிங் சோடா எது போட்டு வேணாலும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க கோல்கேட் பவுடர் இருந்தால் கூட சூப்பராக நம்ம கேஸ் கொண்டுட்டா அப்போ எல்லாமே க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈ தொல்லை எறும்பு தொல்லை எல்லாம் இருக்கும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சுங்க க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ கிச்சன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும் சூப்பராக நம்ம கிச்சன் க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள் இப்போ செல்ஃபுக்கு ஃபுல்லாக அந்த ஃப்ளோர் மேட் போட்டுவிட்டு இல்லைங்களா இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுங்க அது ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி ஸ்டாண்டுக்கும் மெஷரிங் டேப் வச்சு அளந்து கட் பண்ணி போட்டு விட்டுருக்கேன் பார்க்கறக்கு அவ்வளோ நீட்டாக இருக்குங்க அந்த செல்ஃப் ஷீட் கூட இந்த அளவுக்கு இல்லைங்க இது அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர்ஃபுல்லாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் நல்லா கெட்டியாக இருக்குது எதாவது சிந்துச்சு அப்படின்னா கூட நம்ம தனியாக எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம் இல்லை அப்படின்னா ஒரு டவல் தண்ணியில் நினச்சி கூட தொடச்சி எடுத்துவிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க கிச்சன் கேஸ்டவு சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு அந்த ஸ்டாண்டும் பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்கு இல்லைங்களா நெக்ஸ்ட் இந்த செல்ஃபெல்லாம் பாருங்கள் இப்போ இதில் வந்து மேலே செல்ஃபில் பார்த்துட்டிங்க அப்படின்னா தேவையில்லாத திங்ஸ் நிறையா வச்சிருந்தேன் அதெல்லாமே தூக்கி போட்டாச்சுங்க இந்த மாதிரி நிறைய தேவையில்லாத திங்ஸ் வைக்கும்போதுங்க கிச்சன் பார்க்குறக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி எது தேவையோ அது மட்டும் வச்சுட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும் க்ளீன் பண்ணும்போது எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க இப்போ செல்ஃப் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பாத்திரத்துக்குள்ளே இன்னொரு பாத்திரம் போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா சைஸ் வரைய வச்சுட்டிங்க அப்படின்னா எடுக்கிறக்கும் ஈஸியாக இருக்குங்க செல்ஃப் இல்லை அப்படிங்கிற குறையும் இல்லாமல் இருக்கும் இப்போ எனக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா செல்ஃப் கொஞ்சம் கம்மியாக இருக்கு இல்லைங்களா அதனால் நான் இந்த டிப்பில் ட்ரை பண்ணியிருக்கேன் அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரமெல்லாம் போட்டு வைக்கிறக்காக இந்த மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா குட்டி குட்டி பாத்திரமெல்லாம் நீங்கள் அதில் போட்டு வச்சுக்கலாங்க இதுலேயே பெரிய சைஸ் கூட நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா பெரிய சைஸ் பாத்திரம் எல்லாமே அதில் போட்டு நம்ம வச்சுக்கலாம் எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க செல்ஃப் இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை செல்ஃப் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பொங்கலை க்ளீன் பண்ணிட்டீங்களா இல்லை இன்னைக்கு க்ளீன் பண்ண போகிறீங்களா அப்படின்னு கீழே கமெண்ட்டில் மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ இந்த டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ